வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. டிவோர்ஸ் கேஸ்ல ஃபர்ஸ்ட் ஹியரிங்காக இனியா கோர்ட்டுக்கு போகணும். எல்லாரும் ரெடியாகி உட்கார்ந்துருக்க ஈஸ்வரி சாமி கிட்ட போய் வேண்டிட்டு இருக்காங்க. கடவுளே, இனியா சின்ன பொண்ணு, அவ வயசுக்கு மீறின வேதனைகள் அவளை பார்த்துட்டு இருக்கா. இதையெல்லாம் தாங்கிக்கிற மனசையும் பக்குவத்தையும் நீ தான் அவளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு திரும்ப இனியா கீழே வர, இனியா அப்படின்னு ஆதரவா தோலை பிடிக்கிறாங்க. பாட்டி அப்படின்னு இனியா கூப்பிட ஈஸ்வரி அழுதுட்டு இருக்காங்க. அழாதீங்க பாட்டி அப்படின்னு இனியா சொல்ல, உன் வாழ்க்கை எப்படிலாம் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், உன்னை நினைச்சு நான் என்னெல்லாம் கனவு கண்டேன், கடைசியில இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ரொம்பவே அழறாங்க ஈஸ்வரி. அம்மா என்னம்மா இது, குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க? நீங்க தைரியமா இருந்தா தானே இனியா நாங்கெல்லாம் தைரியமா இருக்க முடியும். நீங்களே இப்படி சின்ன குழந்தை மாதிரி வருத்தப்பட்டு அழுதா எப்படிமா அப்படின்னு கோபி கேட்க, தைரியமா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன், ஆனா முடியல. இனியாவோட வாழ்க்கையை பத்தி நானும் உங்க அப்பாவும் எவ்வளவுலாம் பேசியிருக்கோம் தெரியுமா அப்படின்னு ஈஸ்வரி அழுகையோட சொல்லிட்டு இருக்க, பாட்டி இனியாவுக்கு ஒன்னும் ஆகல பாட்டி, அவளுக்கு டிவோர்ஸ் கிடைச்சா பழைய மாதிரியே ஆயிடுவா, சந்தோஷமா இருப்பாங்கிறாரு எழில். நேத்து கூட உங்க தாத்தா கனவுல வந்தாருடா, இத்தனை பேர் இருந்தோம் நீ இனியாவை ஒரு நல்லவன் கையில புடிச்சு கொடுக்க முடியலையான்னு ரொம்ப வேதனையா பேசினாரு, என்னால பதிலே சொல்ல முடியல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா அப்பாவுக்கு எல்லாம் புரியுமா, நீங்க ஏமா வருத்தப்படுறீங்க, இனியாமா போலாமான்னு கேக்குறாரு கோபி. டாடி யாரெல்லாம் போறோம்னு இனியா கேட்க, நீ நானு பாக்யா மூணு பேரும் தான் போறோம் அப்படின்னு கோபி சொல்ல, அப்பா நானும் வர்றேப்பாங்கிறாரு எழில். ஏய் நீ எதுக்குடா ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிற அப்படின்னு கோபி கேட்க, அங்க வந்து நிதிஷும் அவன் ஃபேமிலியும் பிரச்சனை பண்ணா என்ன பண்றது, யாராவது கூட இருக்கணும்ல, நானும் வர்றேங்கிறாரு எழில். கோர்ட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணுவாங்களான்னு பாக்யா கேட்க, அம்மா அவங்க பண்ணக்கூடியவங்க தான், ஒன்னு பண்றேன் நான் வர்றேங்கிறாரு செழியன். இதோ பாரு, பாட்டிய தனியா விட்டுட்டெல்லாம் போக முடியாது, நீ பாட்டி கூட இருங்கிறாங்க பாக்யா. ஏய் செழியா நீ இரு, நான் பாத்துக்கிறேங்கிறாரு எழில். சரி அப்படின்னு செழியன் ஒத்துக்க, சரிடா வா நாங்க நாலு பேரும் போயிட்டு வந்துடுறோமா அப்படின்னு கோபி சொல்ல, சரிடா பார்த்து போயிட்டு வாங்க அப்படிங்கிற ஈஸ்வரி மறுபடியும் திரும்பி இனியா முகத்தை புடிச்சுக்கிட்டு, நீ கவலைப்படாத என்ன அப்படின்னு சொல்ல, நான் வர்றேன் பாட்டிங்கிறாங்க இனியா. வரத்த பாத்துக்கோங்க வாங்க போலான்னு பாக்யா கூப்பிட, போயிட்டு வரேன்னு சொல்லி இனியா திரும்புறாங்க. பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, செழியா பாட்டிய பாத்துக்கன்னு எழிலும் கூட கிளம்புறாரு. அவங்க கிளம்ப ஈஸ்வரி சாமி கும்பிட்டுட்டு இருக்க செழியன் தவிப்பா பாத்துட்டு இருக்காரு. எழில் வண்டி ஓட்ட ஃப்ரண்ட் சீட்ல கோபியும் பேக்ல இனியா பாக்யா ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. இனியாமா you are all right okay? இனியாமா இது ஃபர்ஸ்ட் ஹியரிங் தான், பெருசா ஒன்றும் இருக்காது, ஆ போனா உடனே கிளம்புற மாதிரி தான் இருக்கும், டோன்ட் வரின்னு கோபி சொல்லிட்டு இருக்க, it's okay daddy அப்படின்னு இனியா தைரியமா தான் இருக்காங்க. ஆ இனியாமா சுதாகரோட ஃபேமிலி எல்லாரும் வருவாங்க போல இருக்கு. அவங்க ஏதாவது பேச ட்ரை பண்ணா கூட ப்ளீஸ் நீ எதுவும் பேசாம அவங்கள அவாய்ட் பண்ணிரு, ஓகே அப்படின்னு ஏகப்பட்ட அட்வைஸை கொடுக்குறாரு கோபி. அடுத்து எழில், தெய்வமே உன்னையும் சேர்த்து தான் சொல்றேன், அமைதியாயிரு சரியா அப்படின்னு கோபி சொல்ல, நானும் எதுவும் பண்ண மாட்டேன், ஆனா அவன் பிரச்சனை பண்ணினா நான் சும்மா விட மாட்டேங்கிறாரு எழில். எழிலு சொன்ன பேச்ச கேளுன்னு மிரட்டுறாங்க பாக்யா. இருக்கட்டும் பாக்யா, அங்க போய் பாத்துக்கலாங்கிறாரு கோபி. கார் போயிட்டு இருக்க பாக்யா அப்பப்ப இனியாவை பார்த்துட்டு இருக்காங்க. டேடி தண்ணி இருக்கா அப்படின்னு இனியா கேட்க சைட்ல பார்த்துட்டு ஐயோ இல்லம்மா, ஆ எழில் காரை கொஞ்சம் கோர ஓரமா நிறுத்து, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், அங்க ஒரு கடை இருக்கு பாரு அப்படின்னு கோபி சொல்ல ஓகே பாங்குறாரு எழில். எழில் காரை நிறுத்த சீட் பெல்ட்டை கோபி கழட்டிட்டு இருக்க, அப்பா இருங்க நான் போய் வாங்கிட்டு வரேன். அவரு சீட் பெல்ட்டை கழட்டுறாரு. இல்ல இல்ல நான் போறேன்னு கோபி சொல்ல, இருங்கப்பா நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு எழில் இறங்கி போயிட இனியா அவங்க அம்மாவை கையை பிடிச்சி தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. பயப்படாத இனியா குட்டி, ஒன்னும் ஆகாது அப்படின்னு பாக்யா ஆறுதல் சொல்லிட்டு இருக்க கோபியும் பேக் சீட்டுக்கு போறாரு. மகள் அப்படியே தோல் மேல சாய்ச்சிக்கிட்டு தலையில தட்டி கொடுத்துட்டு இருக்காரு. தண்ணி வாங்கிட்டியாடான்னு கோபி கேட்க எங்க அப்பாவை காணோன்னு தேடுறவர் பின்னாடி பாக்குறாரு. இந்தாங்கன்னு நீட்ட கோபி அதை திறந்து இனியா கிட்ட கொடுக்குறாரு. பாக்யா உனக்கு தண்ணி வேணுமான்னு கேட்க இல்ல வேண்டாங்கிறாங்க. வேற ஏதாவது ஜூஸ் இளநீ வேணுமான்னு இனியா கிட்ட கேட்க ம் அப்படின்னு இனியா தலையாட்ட வேண்டாமா எழில் போலாம் நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல சரிப்பாங்கிறாரு அவரு. டோன்ட் வரின்னு இனியாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டே வர்றாரு கோபி. கோர்ட்ல வந்து இவங்க நாலு பேரும் நின்றுட்டு இருக்க இனியா கொஞ்சம் பயமும் படபடப்புமா இருக்காங்க. ரிலாக்ஸ்ட் ஆயிருடா, டோன்ட் வரின்னு கோபி அப்பவும் ஆறுதல் சொல்லி தலையை தடவி கொடுக்குறாரு மகளுக்கு. அப்போ வக்கீல் அவங்க கிட்ட வந்து ஹாய் கோபி, ரெண்டாவது கேஸே நம்ம கேஸ் தான், சீக்கிரமே கூப்பிட்டுருவாங்கன்னு சொல்ல ஆ it's okay சரிங்கிறாரு கோபி. இனியா தைரியமா இரு சரியா அப்படின்னு பாக்யா சொல்ல இனியா சரிங்கிறாங்க. அம்மா நிதிஷ் வீட்டு ஆளுங்க யாரையுமே காணோமேமா அப்படின்னு எழில் கேட்க எழில் வருவாங்கங்கிறாரு கோபி. இனியா ரொம்பவே நர்வஸா இருக்க சுதாகர் நிதிஷ் ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல வந்து நிக்கிறாங்க. நிதிஷ் இனியாவை பார்த்து முறைக்க இனியா இன்னும் கொஞ்சம் படபடப்பா பயமா ஃபீல் பண்றாங்க. ஆனா சுதாகர் இதுக்கெல்லாம் ஆப்போசிட்டா இனியாவை பார்த்து லைட்டா சிரிச்சு ஒரு விஷ் பண்ணிட்டு கோபியை பார்த்து நெஞ்சில கை வச்சு விஷ் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. கோபியை கண்டுக்காம முகத்தை திருப்பிக்கிறாரு. இப்பவும் அந்த ட்ரக் அடிக்ட் நிதிஷ் மூக்க மூக்க தொடச்சிட்டு இருக்காரு. அவரு எழில பார்த்து முறைச்சிட்டு இருக்க இனியா கொஞ்சம் பயத்தோட அப்பா பக்கம் திரும்ப அவரு தோல்ல சாய்ச்சிக்கிட்டு தடவி கொடுத்துட்டு இருக்காரு. சுதாகர் இவங்களையே பார்த்து பேசலான்னு ட்ரை பண்ண யாரும் அங்க பார்க்க வேணாம் புரியுதான்னு கேக்குறாங்க பாக்யா. ஓகேன்னு சொல்லிட்டு கோபி ஜட்ஜ் பக்கம் திரும்பிக்க புரியுதான்னு எழில் பக்கம் திரும்பி கேக்குறாங்க பாக்யா. ஜட்ஜ் வர எல்லாரும் எழுந்து நிக்க இப்ப கூட ஒண்ணு நேரம் ஆயிடலங்கிற மாதிரி சுதாகர் இவங்களை பாத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் கும்பிட இவங்களும் கும்பிடுறாங்க. உட்கார்ற ஜட்ஜ் கண்ணன் அனுஷான்னு கூப்பிட கண்ணன் அனுஷா அப்படின்னு ஆர்டர்லி கூப்பிடுறாரு. அவர் மூணு தடவை கூப்பிட்டதும் ஒரு கப்பல் வந்து முன்னாடி நிக்கிறாங்க. ஜட்ஜ் ஒரு பேப்பரை பார்த்துட்டு என்னையா இது, என்ன எழுதியிருக்க, ஒரு பெட்டிஷன் கூட ஒழுங்கா எழுத முடியாதா அப்படின்னு லாயரை கேட்க, அது அது வந்துங்க ஐயான்னு அவர் தடுமாறிட்டு இருக்க, போய்யா போய் ஒழுங்கா ஒரு பெட்டிஷன் எழுதிட்டு வாங்க, இந்தாங்க அடுத்த மாசம் பன்னெண்டாம் தேதி வாங்க அப்படின்னு கேஸ் கட்ட தூக்கி போடுறாரு ஜட்ஜ். சரிங்க ஐயான்னு சொல்லிட்டு வாங்கன்னு அவங்கள கூப்பிட்டுட்டு லாயர் அந்த பக்கம் போயிட ஐயையோன்ற மாதிரி திக்குன்னு பார்த்துட்டு இருக்காங்க இனியா. அடுத்த ஜட்ஜ் அடுத்த கட்ட எடுத்து இனியா நிதிஷ் அப்படின்னு சொல்ல, இனியா நிதிஷ் இனியா நிதிஷ்னு மூணு தடவை ஆர்டர்லி கூப்பிடுறாரு. நீ போமா பயப்படாத போ அப்படின்னு கோபி தைரியம் சொன்னாலும் இனியா ரொம்ப பயத்தோட பாக்குறாங்க. போமா தைரியமா போங்கிறாங்க பாக்யாவும். ம் போ லட்டு அப்படின்னு எழிலும் தைரியம் கொடுக்குறாரு. நாங்கெல்லாம் இருக்கோம் போ அப்படின்னு கோபி சொல்ல இனியா கொஞ்சம் முன்னாடி போறாங்க. சுதாகர் நிதிஷை பார்க்க அவரும் அவங்க லாயர் கூட போறாரு. இனியாவை வாமான்னு அவங்க லாயர் கூட்டிட்டு போறாரு. கேஸ் கட்ட லாயர் கொடுக்க நீதான் இனியாவாமா அப்படின்னு கேட்க இனியா ஆமான்னு தலையாட்டுறாங்க. கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு அவர் கேட்க இனியா அமைதியா நிக்க நிதிஷ் அவங்கள முறைச்சிட்டு இருக்காரு. ரெண்டு மாசம் ஆகுதுங்க your honour அப்படின்னு லாயர் சொல்ல, ரெண்டு மாசத்துல டிவோர்ஸ் வாங்குறதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஜட்ஜ் கேட்க, டிவோர்ஸ்க்கான காரணத்தை கிளியரா பெட்டிஷன்ல எழுதி கொடுத்துருக்கோமே your honour அப்படின்னு லாயர் சொல்றாரு. நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு நிதிஷ் சைடு திரும்ப, இது நிதிஷோட பதில் your honour அப்படின்னு அவரு ஒரு பெட்டிஷனை கொடுக்குறாரு. அதை வாங்கி வச்சுக்கிற ஜட்ஜ் அடுத்த மாசம் பதினஞ்சாம் தேதி வாங்க போங்க அப்படின்னு அசால்ட்டா சொல்ல திகச்சு போய் பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க. இனி கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்கவுங்க லாயர் அவங்கள கூட்டிட்டு இந்த பக்கம் வர்றாங்க. அடுத்து ஜட்ஜ் சுந்தர் மல்லிகான்னு சொல்ல ஆர்டர்லி சுந்தர் மல்லிகான்னு மூணு தடவை ஏலம் போட்டுட்டு இருக்காரு. இந்த பக்கம் வர்ற இனியா நிதிஷை பார்த்துட்டு இருக்க நிதிஷும் இனியாவையே தான் பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டு ஃபேமிலியும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்க போலாம் வான்னு நிதிஷை கூப்பிட்டுட்டு சுதாகர் கிளம்புறாரு. வக்கீல் சார் அவங்க என்ன பதில் கொடுத்தாங்க அப்படின்னு இனியா கேட்க, அது இனிமே தாமா தெரியும் அப்படின்னு லாயர் சொல்றாரு. நாம கொடுத்த பெட்டிஷனையும் அவங்க படிக்கவே இல்லையே அப்படின்னு இனியா கேட்க, கோர்ட்ல எல்லாம் அப்படிதாம்மா, கோர்ட்ல எந்த பெட்டிஷனையும் உடனே படிக்க மாட்டாங்கம்மா, கோர்ட்டுக்கு அந்த அளவுக்கு டைம் கிடையாது அப்படின்னு லாயர் சொல்ல, சரிங்க சார் இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு கேக்குறாரு எழில். அடுத்த மாசம் ஹியரிங்க்கு நாம வர வேண்டி இருக்கும் அவ்வளவுதாங்கிற லாயர். கோபி உங்க கூட கொஞ்சம் பேச வேண்டி இருக்கு, என் கூட கொஞ்சம் சேம்பருக்கு வாங்கன்னு சொல்ல, ஆ ஓகேங்கிறாரு கோபி. இனியாமா நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். நான் இனியா கூட போறேன்னு பாக்யாவும் போக, சரி போங்க நான் வந்துடுறேங்கிறாரு கோபி. இனியா பாக்யா எழில் மூணு பேர் அந்த பக்கமா போக, வாங்க போலான்னு கோபியை கூட்டிட்டு போறாரு லாயர். அவங்க வெளியே வந்து நின்னுட்டு இருக்க, ஆமா அமிர்தா கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போயிடுவோம், நிலா எப்படி இருக்கா? ஆ ஆ அப்படின்னு எழில் பேசிட்டு இருக்க பாக்கியா எழில பாக்குறாங்க. சாரிம்மா ஒரு டூ மினிட்ஸ் அப்படின்னு எழில் சொல்ல, ம் மெதுவா பேசிட்டு வான்னு ஜாட காட்டுறாங்க பாக்யா. எழில் அமிர்தா கிட்ட பிஸி ஆயிட பாக்யா இனியா பக்கம் திரும்பி, இனியா என்னம்மா நல்லா இருக்கியான்னு கேக்குறாங்க. ம் இருக்கேம்மா அப்படின்னு இனியா சொல்ல, இனி அடுத்த மாசம் கோர்ட்டுக்கு வந்தா போதும், இந்த ஒரு மாசம் எதை பத்தியும் யோசிக்காம நிம்மதியாயிரு.
அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க நர்வஸா இருக்க இனியா, அம்மா நீயும் இதே கோர்ட்டுக்கு தான் டிவோர்ஸ் வாங்க வந்தியா அப்படின்னு கேட்க பாக்யா அமைதியா ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. அந்த டைம்ல எழிலன்னு தவிர நாங்க வேற யாருமே உன் கூட நிக்கலல்ல அப்படின்னு இனியா கேட்க, நின்னீங்கடா அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. இல்லம்மா, எங்களுக்காக டேடியும் நீயும் சேர்ந்து வாழணும்னு நினைச்சோமே தவிர நீ என்னென்ன கோத்ரூ பண்ணணும்லாம் நாங்க யோசிக்கவே இல்லை அப்படின்னு இனியா சொல்ல, இப்ப அந்த கதையெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பாக்யா கேட்க, இப்ப என் கூட எல்லாருமே இருக்கீங்க, ஆனாலுமே இந்த ப்ராசஸ கோத்ரூ பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப நீ தனியா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப, நிஜமாவே நீ கிரேட்மா அப்படின்னு இனியா சொல்ல பாக்யா விரக்தியா ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. நாம எல்லாருமே கிரேட் தான் இனியா. நிதிஷை பத்தி தெரிஞ்சதும் அவன் கூட ஒரு வாழ்க்கை வேணான்னு நீ துணிஞ்சு ஒரு முடிவு எடுத்த பாத்தியா இனியா, நீயும் கிரேட்டு தான், சும்மா இருமா அப்படின்னு பெருமூச்சு வாங்கிட்டு இருக்க இனியாவை கன்சோல் பண்ணிட்டு இருக்காங்க பாக்யா. அப்போ சுதாகர் அவங்க பக்கமா வர போன் பேசிட்டு இருக்க எழில் இதை பாக்குறாரு. இரு அமிர்தா நான் கூப்பிடுறேன்ட்டு அவரும் வர்றாரு. How are you Iniya அப்படின்னு சுதாகர் வந்து நிக்க, இனியா அப்படின்னு மொபைலையும் கார் சாவியையும் நீட்டுறாரு எழில். அம்மா நான் கார்ல இருக்கேன் அப்படின்னு இனியா எந்த பதிலும் சொல்லாம டக்குன்னு கார் சாவியை வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. இனியாவுக்கு என் கூட பேச விருப்பம் இல்லை போல இருக்குன்னு சுதாகர் சொல்ல, எங்க யாருக்குமே உங்க கூட பேச விருப்பம் கிடையாதுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்றாரு எழில். நீ ஏன்பா எப்பவுமே கோவமாவே பேசுற அப்படின்னு ரொம்ப நல்லவர் மாதிரி சுதாகர் கேட்க, இது கோர்ட்டு, இந்த இடத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதனால கோவமா பேசுறதோட நிப்பாட்டிக்கிறேன் அப்படின்னு எழில் சொல்ல, இதுக்கு மேல இங்க நிக்கிறதுல எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சுதாகர் கிளம்பிடுறாரு. டென்ஷன்ல இருக்க எழில் அவர் போனதும், எப்படி அப்பாவியா முகத்தை வச்சுட்டு பேசுறாரு பாத்தியா அப்படின்னு எழில் கேட்க, அவருக்கு நல்லா நடிக்க வரும்னு நினைக்கிறாரா, இல்ல எப்படி நடிச்சாலும் நாமெல்லாம் நம்பிடுவோம், நம்மெல்லாம் முட்டாள்னு நினைக்கிறாரா, எதுவுமே தெரியல அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கும் போதே இனியா காரை அன்லாக் பண்ணி கதவை திறக்க போறாங்க இனியா. அப்போ அங்க வர்ற நிதிஷ், இனியா எப்படி இருக்க, நினைச்ச மாதிரியே டிவோர்ஸ் ப்ராசஸ் தொடங்கிடுச்சு, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு கையை நீட்ட இனியா முறைச்சிட்டு நிக்கிறாங்க. கை கொடுக்க மாட்டியான்ற மாதிரி மறுபடி கையை எடுத்துக்கிறவரு, சரி டிவோர்ஸ் வாங்கிட்டு என்ன பிளான்னு கேக்குறாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு இனியா கேட்க, சும்மா சொல்லு அப்படின்னு சிரிக்கிற நிதிஷ், எனக்கு தெரியும் நான் சொல்லவான்னு கேக்குறாரு. டிவோர்ஸ் வாங்கின கையோட நேரா போய், ஆ அந்த பிரகாஷோ சுரேஷா, ஆ ஆகாஷ், அவனை கல்யாணம் பண்ணிப்ப அப்படிதானே, அவனும் நீயும் ஒன்னா சேர்ந்து உங்க அம்மாவோட டீ கடையில டீ ஆத்துவீங்களோ அப்படின்னு ஏகத்துக்கும் லொல்லு பேசிட்டு இருக்காரு நிதிஷ். உங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்கு அப்படின்னு இனியா மறுபடி கார் பக்கமா திரும்ப, எங்க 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 ஓடுற, என்ன எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுன்னு பயந்துட்டியா? நானும் அவனை ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்திருக்கேன், அழகு வசதி அதெல்லாம் கூட விட்டுறலாம், ஆனா அவனுக்கு கொஞ்சம் கூட தைரியமே இல்லையே, முறைச்சு பார்த்தாலே கை கால்லாம் நடுங்குது, அவனை நம்பியா நீ என்ன டிவோர்ஸ் பண்ற அப்படின்னு நிதிஷ் கேட்க டென்ஷனா இருக்க இனியா, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இனியா சொல்ல, எனக்கு புரியலடி அதான் கேக்குறேன்னு நிதிஷ் சொல்ல, இதோ பாருங்க வாடி பொடின்னு கூப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு இனியா சத்தம் போட, மேடம் இன்னும் நம்மளுக்கு டிவோர்ஸ் கிடைக்கல, இப்பவும் நீங்க என் ஒய்ஃபு தான் அப்படின்னு நிதிஷ் சொல்ல, ச்சே இந்த வார்த்தையை கேட்டாலே எனக்கு அருவெருப்பா இருக்கு அப்படின்னு இனியா சொல்ல, என்னோட ஒய்ஃப்னு சொன்னா மட்டும் உனக்கு அருவெருப்பா இருக்கு, ஆனா அவனுக்கு ஒய்ஃப்னு சொல்ல சந்தோஷமா இருக்கா உனக்கு, சில்லுன்னு இருக்கா உனக்கு, சொல்லு அப்படின்னு நிதிஷ் கேட்டுட்டு இருக்க, அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை, பேசாம போயிடுங்கன்னு மிரட்டுறாங்க இனியா. ஏய் போக மாட்டேன், இங்கே தான் நிப்பேன், நான் பேசதான் செய்வேன் அப்படின்னு நிதிஷ் அடமண்டா பேசிட்டு நிக்கிறாரு. அப்போ அங்க வர்ற கோபி எழில் இனியா எங்கன்னு கேக்குறாரு. கார்ல அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, கார்ல உட்கார்றேன்னா அப்படின்னு பாக்யாவும் சொல்றாங்க. அட்வொகேட் என்ன சொன்னாருன்னு பாக்யா கேட்க, முடிஞ்ச வரைக்கும் இனியா காயப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கு ஓகேன்னு சொல்லியிருக்காரு. நிதிஷோட பதில் பெட்டிஷனை சாயங்காலம் ஆபீஸ் வந்து வாங்கிக்க சொல்லியிருக்காரு. சரி இப்ப நம்ம கிளம்பலாம் வாங்க அப்படின்னு கோபி சொல்ல, சரிப்பான்னு எழிலும் நடக்க ஆரம்பிக்கிறாரு. சரின்னு பாக்யாவும் சொல்ல, வாமான்னு கூட்டிட்டு வர்றாரு எழில். நிதிஷ் அப்பையும் பேசிட்டு தான் நிக்கிறாரு. நீ கோர்ட்டுக்கு வந்ததை உன்னோட ex boyfriend, sorry current boyfriend, எக்ஸா கரண்டா எப்படி சொல்லணும்னு தெரியலையே, சரி ஏதோ ஒன்று விடு, அவனுக்கு நீ கோர்ட்டுக்கு வந்தது தெரியுமா, ஆல் the best எல்லாம் சொல்லி அனுப்பி வச்சானா அப்படின்னு லூசுத்தனமா சிரிச்சுக்கிட்டு நிதிஷ் பேசிட்டு இருக்க, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு நிதிஷ், ஆகாஷையும் என்னையும் சேர்த்து வச்சு தப்பா பேசாதீங்க அப்படின்னு இனியா சொல்ல, உங்க அம்மாவோட ஹோட்டல்ல நீயும் அவனை அடிக்கிற கூத்த ஊரே வேடிக்கை பாக்குது, ஊரே தப்பா பேசுது, நான் பேசுறது மட்டும் உனக்கு பெருசா தெரியுதா, நீயும் அவனை பேசிக்கிட்டு இருந்ததை நானே பார்த்தேன் அப்படின்னு நிதிஷ் விடாம வம்பிழுத்துட்டு இருக்க, கரெக்டா அங்க பின்னாடி கோபி எழில் பாக்யா மூணு பேரும் வந்துகிட்டு இருக்காங்க. அதனாலதான் எனக்கு உண்மை தெரிஞ்சது, இல்லன்னா நீ ஏன் ஒய்ஃபா வாழ்ந்துட்டு அவன் கூட சீக்ரெட் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிருப்பல்ல அப்படின்னு நிதிஷ் கேட்டுட்டு இருக்க, இனியா பயங்கர ஃபியூரியஸ் ஆயிட்டு இருக்காங்க. அவன் எதுக்கு நம்ம இனியா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு எழில் கேட்டுட்டு இருக்க, எதுக்குன்னு தெரியல, தேவையில்லாம மூணு பேர் அங்கேயே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு தமிழ்ல கூட என்னமோ சொல்லுவாங்களே, ம் அந்த காலத்து ஆளுங்க கூட என்னமோ சொல்லுவாங்களே, ஆ என்னது அப்படின்னு யோசிக்கிற நிதிஷ், ஆ கரெக்ட் கரெக்ட் கல்ல அப்படின்னு ஆரம்பிக்க, பொறுத்தது போதும் பொங்கி எழுன்னு இனியா பலார்னு ஒரு அறை விடுறாங்க. இவங்க மூணு பேரும் அதை பார்த்து அதிர்த்து போய் நிக்கிறாங்க. அடுத்து நிதிஷ் கையை ஓங்க ஒரு வழியா சுயநினைவுக்கு வந்து ஏய்ன்னு கத்திக்கிட்டே மூணு பேரும் ஓடி வர்றாங்க. எழில் நிதிஷ் கையில கையை வச்சு புடிச்சு இழுத்து விட்டு இன்னொரு கையால நெஞ்சில கையை வச்சு தள்ளுறாரு. என்னடா அப்படின்னு எழில் கேட்டுட்டு இருக்க, இன்னொரு ஒரு வார்த்தை என்னை பத்தி தப்பா பேசுனேன்னு வையே, யார் என்னன்னு பார்க்க மாட்டேன், கொன்னுடுவேன்னு மிரட்டுறாங்க இனியா. ஓ இவ்வளவு திமிராயிடுச்சா உனக்கு அப்படின்னு நிதிஷ் வெறுப்பா பாத்துக்கிட்டு இருக்க, எல்லாரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க. எல்லாரோட முகத்திலையும் கோவம் தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு. ஏய் என்னடா முறைக்கிற, வாங்கினது பத்தலையா படா போடா அப்படின்னு எழில் மிரட்ட வெறுப்பா திரும்பி போறாரு நிதிஷ். இங்க இருந்து கிளம்பலாம், சண்டையெல்லாம் எதுவும் வேண்டாங்கிறாங்க பாக்யா. நீ போ உள்ள உட்காரு போவா. உள்ளர போன கார் கதவை திறந்து இனியாவை அனுப்பிட்டு பாக்யாவும் பின்னாடி உட்கார கோபி ஃப்ரண்ட்ல உட்கார்றாரு. எழில் காரை எடுக்கிறாரு. எழில், எதுக்கு நீங்க இனியாவை தனியா விட்டுட்டு வந்தீங்க, கூட இருந்திருக்கலாம்லன்னு கோபி கேட்க, அப்பா அம்மாவும் இனியாவும் நின்னுட்டு இருந்த போது நிதிஷ் அப்பா பேச வந்தாரு, அதனாலதான் இனியா கார்லயே இருக்கேன்ட்டு போனான், அதுக்குள்ள அவன் வந்துட்டான் அப்படின்னு எழில் சொல்ல, ஏமா நீ காரை ஓபன் பண்ணி உள்ளர உட்கார்ந்துருக்கலாம் இல்லங்கிறாரு கோபி. இல்ல கார்ல இருக்க பயமா இருந்துச்சுன்னா உன் அம்மா கிட்ட போய் நின்று இருக்க வேண்டிதானே அப்படின்னு கோபி கேட்க, டாடி நிதிஷ் என்ன அங்க இங்க நகரவே விடல அப்படின்னு இனியா சொல்ல, ச்சே இப்பதான்டா ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறதுக்குள்ள புதுசா ஒரு பிரச்சனை கிளம்பி வந்துகிட்டு இருக்கு, ஏன் ஏன் வாழ்க்கையில இவ்ளோ கஷ்டம் வந்துட்டு இருக்குன்னு புரியவே இல்லை அப்படின்னு கோபி கொஞ்சம் வேகமா பேசிட்டு இருக்க, இப்ப நான் நிதிஷ அரைஞ்சதுல என்ன டாடி பிரச்சனை அப்படின்னு இனியா கேட்க, அதை வச்சு அவங்க புதுசா ஆரம்பிப்பாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன வேணாலும் நடக்கட்டும் அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேங்கிறாங்க இனியா. இனியா அப்படின்னு பாக்யா கூப்பிட்டுட்டு இருக்க, என்ன நான் தனியா ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க எல்லாரும் கூடவே நிப்போம், அப்படி தனியா விட்டுற மாட்டோங்கிறாரு கோபி. அதான் தனியா விட்டுருந்தீங்களே, கூட நின்ன கதையை தான் பார்த்தோமே அப்படின்ற மாதிரி இனியா யோசிச்சுட்டு இருக்க, நான் சொல்றதெல்லாம் இப்போ இப்போ டைவர்ஸ் ப்ராசஸ் போயிட்டு இருக்க இந்த டைம்ல வேற எந்த பிரச்சனையும் வேண்டான்னு தான் சொல்ல வந்தேங்கிறாரு கோபி. நீங்க என்ன சொன்னாலும் சரி டாடி, நிதிஷ்க்கு இன்னைக்கு நடந்தது தேவைதாங்கிறாங்க இனியா. இதோ பாரு, உன்னோட கோபம் நியாயமானது புரியுது, ஆனா இப்போ அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க, நிதிஷ் என்னென்ன பேசினாருன்னு உங்களுக்கு தெரியாது டாடி அப்படின்னு இனியாவும் கோபமா சொல்ல, என்ன பேசினான்னு கேக்குறாங்க பாக்யா. ரொம்ப கேவலமா பேசினான், என்னையும் ஆகாசையும் சேர்த்து வச்சு ரொம்ப ரொம்ப கேவலமா பேசினான் அப்படின்னு இனியா சொல்ல, பாக்யா ரொம்பவே வருத்தமா முகத்தை வச்சுக்கிறாங்க. கோபி எழிலும் பயங்கர கடுப்போட இருக்காங்க. எழில் ரொம்ப ஹார்ஷா டிரைவ் பண்ண ஏய் ஏய் ஏய்ன்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு கோபி. எழில் மெதுவா வண்டியை ஓட்டு, என்ன பண்ற, கொஞ்சம் ஸ்லோவா போடா அப்படின்னு பாக்யாவும் சொல்றாங்க. எனக்கு வர்ற கோவத்துக்கு அப்படியே அப்படின்னு எழில் கத்த, அதுக்கு கோவத்தோட வண்டி ஓட்டினா எங்கேயாவது போய் ஆக்சிடென்ட் ஆயிர போகுது பார்த்து அப்படிங்கிறாரு கோபி. எழில் ஸ்பீடை குறைக்காம போக, கொஞ்சம் ஸ்லோவா போ அப்படின்னு பாக்யாவும் மிரட்டுறாங்க. நீங்க மூணு பேரும் வரலன்னா அவர் இன்னும் மோசமா பேசியிருப்பாரு, நான் இன்னும் நாலு அறை அரைஞ்சிருப்பேங்கிறாங்க இனியா அப்படின்னு பாக்யா உச்சி கொட்டிட்டு இருக்க, இனியாமா என்னதான் கோவம் இருந்தாலும் இந்த சுச்சுவேஷன்ல அதெல்லாம் மனசுல அடக்கிக்கிட்டு கொஞ்சம் நிதானமா தான் ஹேண்டில் பண்ணணும். நீ இங்க பாரு, இது மாதிரி ஏதாவது புதுசா ஏதாவது பிரச்சனை பண்ணா இப்பதான் டிவோர்ஸ் கேஸ் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள எந்த பிரச்சனையும் ஆயிடக்கூடாது அப்படின்னு கோபி சொல்ல, ஓகே சரி டாடி, இனிமே யார் என்னை எவ்வளவு கேவலமா பேசினாலும் நான் அமைதியா நின்னு எதுவுமே சொல்லாம கேட்டுக்கிறேன் அப்படின்னு இனியாவும் பயங்கரமா கத்துறாங்க.
ஏய் இனியாம்மா என்ன அப்படின்னு கோபி கேட்டுட்டு இருக்க. இனியா அப்படின்னா உங்க அம்மாவும் கூப்பிட்டுட்டு இருக்க. இனியாம்மா நான் அந்த அர்த்தத்துல சொல்லலடா அப்படின்னு கோபி சொல்றாரு. இனியா, உன்னை யாராவது ஏதாவது தப்பா ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா உனக்கு எவ்வளவு கோபம் வருமோ அதை விட பல மடங்கு எங்களுக்கும் கோபம் வரும். இப்பவும் அதே கோவத்தோட தான் நாங்களும் இருக்கோம். அந்த கோபத்தை தான் நிதிஷ் வீட்டு ஆளுங்க எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, கரெக்டா சொன்ன பாக்யா அப்படின்னு கோபி சொல்ல, நிதானத்தை இழந்து செய்யற ஒவ்வொரு வேலையும் நமக்கு ஆபத்தா தான் முடியும். நாம அமைதியா இருந்து டிவோர்ஸ வாங்கிடலாம், அதுக்கப்புறம் அவங்கள பாத்துக்கலாம் சரியா அப்படின்னு பாக்யா கேட்க, இன்னமும் இனியா கொந்தளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இனியாமா, I promise the divorce மட்டும் வந்துடட்டும், அதுக்கப்புறம் இந்த மொத்த ஃபேமிலிய கண்ணுல விரல விட்டு ஆட்ட போறேன் அப்படின்னு கோபி சொல்ல, நமக்கான நாள் வரும் இனியா, அப்ப பாத்துக்கலாம், அது வரைக்கும் பொறுமையா கொஞ்சம் பொறுமையா இருக்கலாமே பிளீஸ்ங்கிறாங்க பாக்யா. இனியா ஒரு கலவையான உணர்ச்சியோட அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.